ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சிறுகீரை முளைக்கீரை கடையல் தாங்க எப்படி செய்கிறது, பாட்டி காலத்து முறையில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. நம்ம முளைக்கீரையாக பறித்து கடையிறப்ப வந்து நல்லா இருக்குங்க. பாருங்க, இது போல் முளைச்சி நாலு இலை விட்டோம்னா நான் வந்து அந்த வேரை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு இது போல் கிள்ளி எடுத்து வச்சுக்கிறேங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி நல்லா அலசி ஒரு ரெண்டு மூணு டைம் மண் இல்லாமல் அலசி எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க இப்போ இது கூட என்னென்ன சேர்த்து எப்படி ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி கடையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சு ஒரு நூறு மில்லி அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து வச்சுக்கிறேங்க. அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க நம்மளுக்கு. இப்போது தண்ணி நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வந்துருச்சுங்க. இதில் ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் எடுத்துருக்குறேங்க. ரெண்டாக கிள்ளி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் சேர்த்துட்டு இது கூடவே கீரைக்கு தகுந்தாற் போல் நான் வந்து ஒரு கட்டளவுக்கு கீரை வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்லா கைப்பிடியில் சுருட்டி வச்சோம்னா கைப்பிடி நிறைய இருக்குங்க. அதுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் விட கம்மியாக வந்து சீரகம் சேர்த்துக்கிறேங்க. அதே அளவுக்கு மல்லி வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இது வறுக்க வேண்டாங்க, இது கூடவே நல்லா இது கொதிக்கட்டுங்க. ரொம்ப நேரமெல்லாம் கொதிக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு கொதிச்சு வந்தாலே போதுங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த அலசி க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கீரை வந்து அது கூட எடுத்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நல்லா எடுத்தோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வருங்க. அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம கீரையை மட்டும் சேர்த்துக்கலாங்க. சிறுகீரை வந்து முளைக்கீரை ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. கீரையினால அது அதிக சத்துக்கள் உடையது தாங்க. இதை சேர்த்துட்டு திருப்பி விடலாங்க ஒரு தடவை. இது போல் நல்லா கலந்து விடலாங்க. அப்போ தான் டக்குன்னு நம்ம எல்லா இடத்துலையும் ஒரு இடத்துல நல்லா வெந்து ஒரு இடத்துல வேகாமல் இருக்குங்க. இது போல் கலந்து விட்றப்ப டக்குன்னு எல்லா இடமும் நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. கீரை வந்து அதிகம் வேக விடக்கூடாதுங்க. ஒரு நல்லா கமகமன்னு ஒரு மணம் வர்றப்ப வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு தண்டு இலையெல்லாம் நசுக்கணும்னா நசுக்கு விட்டு வருங்க. அந்த பதத்துக்கு வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டாலே கீரை வந்து கலர் மாறாமையும் நல்லா சுவையோடையும் இருக்குங்க, நல்லா மணமாக. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போலயே வேகட்டுங்க நம்மளுக்கு. இல்லைன்னா நீங்கள் வந்து தட்டு வச்சு இப்படி ஓரமாக வந்து கொஞ்சம் கேப் விட்டு ரொம்ப மூடி வைக்காமல் வெம்புன மாட வந்துடுங்க. கொஞ்சம் கேப் விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து நம்ம தட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து தொளிச்சு நான் வந்து தட்டி நசுக்கி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கீரையை வந்து திருப்பி விட்டுறலாங்க. இது போல் திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. அந்த சூட்லேயே அந்த வெங்காயம் வந்து வெந்து வந்துடும் நம்மளுக்கு. அப்போ தான் ஒரு நல்லா மணமாக இருக்குங்க. ரொம்ப வேகக்கூடாதுங்க. இப்போ கீரை எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு இருக்குங்க. நல்லா ஒரு மணமும் வருங்க. அந்த தண்டு எல்லாமே நம்மளுக்கு வருங்க, மசிஞ்சு போகிற அளவுக்கு வெந்து வந்திருக்குங்க. அந்த கலர் மாறாமையும் இது போல் இருக்கணுங்க. இது வந்து இந்த ஸ்டேஜுக்கு மட்டும் நம்ம வேக வச்சா போதுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த சூடாக இருக்கிற தண்ணிக்குள்ளேயும் இந்த வெங்காயத்தை போட்டு, பச்சை வெங்காயத்தை அப்படி போட்டு மொத போலையே கொஞ்சமாக கேப் விட்டு மூடி வச்சிடலாங்க. ரொம்ப கப்புன்னு மூடி வைக்க வேண்டாங்க. இப்போ இது கூடவே இந்த கீரைக்கு இந்த அளவுக்கு ஒரே ஒரு பல் பூண்டு மட்டும் சேர்த்துனா போதுங்க. அதையும் நம்ம இந்த சூடாக இருக்கிற தண்ணிக்குள்ளேயே சேர்த்து மூடி வச்சிடலாங்க. இது வந்து சூடு ஆறட்டுங்க. அப்படியே பாருங்கள், இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. நம்மளுக்கு சூடு ஆறுனதையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து இதை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கடையிறதா இருந்தால் கூட மண் பாத்திரத்தில் நீங்கள் வே வேக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கடையிறதா இருந்தால் கூட கடைஞ்சிக்கலாங்க. நான் வந்து மிக்சி ஜாரில் தான் சேர்த்து அடிக்கிறேங்க. அந்த காலத்துலலாம் கடைஞ்சதாக எடுப்பாங்க. இது அந்த வெங்காயமெல்லாம் ஒன்று பாதியமாக கடைப்பட்டு சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது போல் எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேங்க. பாருங்கள், அந்த பச்சை மிளகா எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. அந்த சீரகம், பச்சை மிளகா, மல்லி எல்லாமே சேர்ந்து கலந்து அந்த கீரையோட வெந்து வர்றப்ப நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து இருக்குங்க. இதில் அந்த ஃப்ளேவரே நல்லா நம்மளுக்கு சாப்பிடணும் போல் தோணுங்க. இப்போ இது கூட சுவைக்கேற்ப நாம் உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எடுத்து நம்ம பல்ஸில் வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்தாலே நம்மளுக்கு நல்லா அரைவிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய அரைக்க வேண்டாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கீரை வந்து அரைவட்டு நல்லா கமகமன்னு இந்த ஸ்டேஜுக்கு அரைச்சா போதுங்க. ரொம்ப மைய அரைக்கக்கூடாதுங்க கீரையை, வலுவலுன்னு ஆயிருங்க. நான் வந்து மிக்சியில் அரைச்சதுனால வெங்காயம் எல்லாமே நைஸாக அரைவட்டுரும் அப்படிங்கிறக்காக வேண்டி கொஞ்சமாக வந்து அந்த தட்டி போட்ட வெங்காயத்தை வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக கிள்ளி விட்டுட்டு இது கூட சேர்த்துட்டோம்னா அங்கங்கே சாப்பிட்றப்ப தட்டுப்படுறப்ப கடைஞ்சிங்கன்னா இந்த எடுத்து வைக்க வேண்டியது இல்லைங்க. கடையிறப்ப வந்து நம்மளுக்கு குட்டி குட்டி பீஸாக வெங்காயம் வந்து அப்படியே இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. போல் சின்ன சின்னதாக பிச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அங்கங்கே சாப்பிட்றப்ப வாயில் அகப்படுறப்ப வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.
இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கலர் மாறாமல் நல்லா கமகமன்னு மணத்தோட அருமையான சிறுகீரை முளைக்கீரை வந்து கடையில் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. பழைய காலத்து பாட்டி காலத்து முறையில் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க அது சாப்பிட்றதுக்கு, சாத்தோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சிறுகீரை முளைக்கீரையில் வந்து இது போல் நீங்கள் பருப்புலையெல்லாம் சேர்த்து கடைஞ்சிருப்பீங்க. இது போல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு இது போல் கடைஞ்சி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கூட இன்னும் கொஞ்சம் சாதம் வந்து சேர்த்தி சாப்பிட்லாங்க. இது போல் செய்கிறப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.